இரயில் நிலையங்களிலும் ஸ்மார்ட் லக்கேஜ் லாக்கர். ஸ்மார்ட் லக்கேஜ் லாக்கர் என்பது பயணிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு டிஜிட்டல் லாக்கர் ஆகும். இது பயணிகளால் தங்கள் சாமான்களை பாதுகாப்பாக வைப்பதற்கும் தேவைப்படும்போது எடுத்துச் செல்வதற்கும் வசதியாக அமைக்கப்பட்டுள்ளது. வாருங்கள், ஸ்மார்ட் லக்கேஜ் லாக்கரின் நன்மைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். பாதுகாப்பு. ஸ்மார்ட் லாக்கர்கள் பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடியவை. இதனால் பயணிகள் தங்கள் சாமான்கள் திருடப்படுவதை அல்லது சேதமடைவதை தடுக்கலாம். வசதி. பயணிகளால் ஸ்மார்ட் லாக்கர்களை எளிதாக இயக்க முடியும். கியோஸ்க் ஸ்கிரீனை பயன்படுத்தி லாக்கர் பெட்டிகளை திறப்பதற்கும் மூடுவதற்கும் வசதி உள்ளது. விதிவிலக்கு. ஸ்மார்ட் லாக்கர்கள் பல்வேறு அளவுகளில் கிடைப்பதால் பயணிகள் தங்கள் தேவைக்கேற்ப லாக்கர் பெட்டிகளை தேர்வு செய்யலாம். குறுகிய கால சேமிப்பு. ஸ்மார்ட் லக்கேஜ் லாக்கர்கள் குறுகிய கால லக்கேஜ் சேமிப்பு சேவைகளை வழங்குகின்றன. ஸ்மார்ட் லக்கேஜ் லாக்கர்கள் எங்கெல்லாம் கிடைக்கின்றன? விமான நிலையங்கள். கோவா மனோகர் சர்வதேச விமான நிலையம் போன்ற சில விமான நிலையங்களில் ஸ்மார்ட் லாக்கர்கள் வசதி உள்ளது. ரயில் நிலையங்கள். சென்னை, சித்தூர், சாஹிபாபாத் மற்றும் காசியாபாத் நிலையங்களில் ஸ்மார்ட் லாக்கர்கள் வசதி உள்ளது. அண்மையில் காட்பாடி ரயில் நிலையத்தில் இந்த ஸ்மார்ட் லக்கேஜ் லாக்கர் நிறுவப்பட்டுள்ளது. பயண மையங்கள் மற்றும் புனித யாத்திரை மையங்கள். திருவண்ணாமலை மற்றும் அதை சுற்றியுள்ள பயண மையங்கள் மற்றும் புனித யாத்திரை மையங்களில் ஸ்மார்ட் லாக்கர்கள் வசதி உள்ளது. எப்படி பயன்படுத்துவது? லாக்கரில் உள்ள கியோஸ்க் ஸ்கிரீனை பயன்படுத்தி லாக்கர் பெட்டிகளை திறக்கவும் மூடி வைக்கவும். லாக்கர் பெட்டியில் சாமான்களை வைக்கவும். தேவைப்படும்போது அதே கியோஸ்க் ஸ்கிரீனை பயன்படுத்தி லாக்கர் பெட்டியை திறக்கவும். என்ன விலை கொடுக்க வேண்டியது வரும்? ஸ்மார்ட் லாக்கர்களின் விலை லாக்கரின் அளவு மற்றும் சேவையை பொறுத்து மாறுபடும். சில இடங்களில் சிறிய லாக்கர்களுக்கு இருபது ரூபாய், நடுத்தர லாக்கர்களுக்கு முப்பது ரூபாய், பெரிய லாக்கர்களுக்கு நாற்பது ரூபாய் வரை வசூலிக்கப்படலாம். ஸ்மார்ட் லக்கேஜ் லாக்கர்கள் பயணிகளுக்காக பாதுகாப்பான மற்றும் வசதியான ஒரு சேவையாகும்.